பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் நம்ம நேற்று செய்து வச்சுருந்தோம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நேற்று செய்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். அது சரியாக வரலைன்னா சோறில் தொங்க போடும்போது அதுக்காக நான் வேறு ஒரு ஐடியாவில் செய்திருக்கேன். அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் செய்து இதில் நான் ரெண்டு கொளுத்து போட்டு இப்படி கொளுத்து பார்த்தேன். இது இப்படி மடங்கி மடங்கி போகுது. அதனால் அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். எப்படின்னா பாருங்கள், செல் வாங்கின கவர் இருந்துச்சு எனக்கு, ஓப்போ செல் வாங்கின கவர். அந்த கவரை எடுத்து பாருங்கள் இப்படி எழுதி வச்சுருக்கேன். உள் பக்கத்தில் செல் வச்சுருக்கக்கூடிய பாகம் இது. அதுக்கு பிறகு இதை ஒரு இதில் ஒரு பத்து பாசி போட்டிருக்கேன், சின்ன பாசி. இது வந்து டூ எம்எம் போட்டு நூல் கொண்டு வந்து இந்த பக்கத்துலேயும் அதே போல் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். மேலே பாருங்கள், மேல் பக்கத்துலேயே ரெண்டு துவாரம் போட்டு மேலே கட்டி வச்சுருக்கேன். இனி இதில் லேசாக தீ வச்சு வாட்டி விட்டுறணும். அதுக்கு பிறகு கீழே இந்த பக்கமாக கொண்டு வந்து எனக்கு இதுக்கு மேலேயும் நம்ம ஒரு அரை போல் வச்சு இப்படி இதுக்கு மேலேயும் ஏதாவது பொருள் வச்சுக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக இதை கொஞ்சம் நீளமாக போட்டிருக்கேன். முப்பது பாசி போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு சைடே முப்பது பாசி போட்டிருக்கேன். அப்படியே அறுபது பாசி ரெண்டு சைடும். இனி இதே போல் இந்த சைடும் கொறுத்து எடுத்துட போகிறேன். பாருங்கள், இந்த சைடுமே இதே போல் கொறுத்து எடுத்துட்டு நம்ம எப்படி கொறுத்து போட்டோன்னா இதுலேயும் ஏதாவது ஒரு பொருள் வச்சுக்கிடலாம். அதே போல் உள் பக்கமும் ஏதாவது பொருட்கள் வச்சுக்கிடலாம். நான் கொறுத்து போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கும்போது நல்லா புரியும். பாருங்கள், இப்படி தாங்க. இதில் மேல் பக்கத்தில் அட்டையில் தான் ஹாப்பி நியூ இயர்னு எழுதி வச்சுருக்கேன். நடுவில் ஒரு ரவுண்டு இருந்துச்சு, அதில் ஒரு தாளில் நம்ம சேனல் பேர் எழுதி இப்படி ஒட்டி வச்சுருக்கேன். அல்லது அது ரவுண்டாக அது காலியாக கிடந்துச்சு, ஒட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், இது வந்து ஒரு பாக்ஸு, செல் வைக்கக்கூடிய பாக்ஸு. அதை தான் எடுத்து நம்ம அது சும்மாயே இருக்க ஏதாவது யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இப்படி யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதில் ரெண்டு துவாரம் போட்டிருக்கேன். இந்த சைடும் ரெண்டு துவாரம் போட்டு பாசி போட்டு வச்சுருக்கேன். இப்போ அது வழியே கொடுத்து இப்படி நூலை எடுத்து வச்சுருக்கேன். நூல் எல்லாமே நம்ம பாசி வாங்கக்கூடியது தான், பஞ்சாக வாங்குவோம் பாருங்கள், அதில் உள்ளது தான் நைலான் நூல். இப்போ இதில் ஒரு முப்பது பாசி போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கு பிறகு இதில் கொறுக்கணும். பாருங்கள், இப்போ இந்த சைடோடு தான் கொறுத்துருக்கேன். நம்ம இந்த பக்கத்தில் இப்படி கொடுத்து எடுக்கணும். இப்படி கொடுத்து எடுத்து இந்த சிவப்பு பாசியில் கொடுத்து எடுக்கணும். அடுத்தது
பாருங்கள், இப்போ அந்த சிவப்பு பாசியில் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த மஞ்சள் பாசிலையும் கொடுத்து எடுத்துக்கலாம். இதுலேயும் பாசி போட்டுடலாம்.
பாருங்கள், இதில் வந்து நாட் போட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு நூலை இந்த பக்கமாக கொண்டு வந்து மறுபடியும் இந்த டூ பாசிலேயே கொடுத்து இன்னொரு தடவை இப்படி கொண்டு வந்து மறுபடியும் இந்த நூலில் சேர்த்து நாட் போட்டுடலாம். அப்போ ரெண்டு நூல் வந்துடும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்படி கொண்டு வந்து விட்ருக்கேன். இனி இன்னொரு நூல் எடுத்து ஊசி கோர்த்து வச்சுருக்கோம். நம்ம மேல் பக்கத்துலேயும் அதே போல் போட்டுடலாம். ரெண்டு பாசி விட்டுட்டு இந்த பாசியில் கோர்த்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இனி இதில் பத்து பாசி போடணும். பத்து பாசி போட்டுட்டு இதுலேயும் துவாரம் போட்டு வச்சுருக்கேன். துவார துவாரத்து வழியை எடுத்து அதுக்கப்புறம் மேலே கொண்டு வர போகிறேன். இந்த பக்கத்தில் உள்ள துவாரத்து வழியை கொடுத்து உள்ளே எடுத்துடலாம். உள்ளே எடுத்துட்டு அதுக்கு பிறகு இந்த துவாரத்து வழியை வெளியே எடுத்துடணும்.
வெளியே எடுத்து தான் நம்ம பின்பக்கத்தோட இந்த பக்கம் கொண்டு வரணும். அதே போல் இதுலேயும் பாசி போட்டு இந்த பக்கத்து துவாரத்தில் கொடுத்து இதில் வெளியே எடுத்துடணும். பாருங்கள், இப்படி வெளியே எடுத்து இதில் கொறுத்துட்டு வெளியே இப்படி கொண்டு வந்துட்டோம். இனி அதே போல் இந்த பக்கத்தில் இந்த துவாரத்து வழியே கொடுத்துடணும். கொடுத்துட்டு இந்த துவாரத்து வழியே வெளியே எடுக்கலாம். ஏன்னா இதில் பாசி போடணும். அதே போல் இதையும் அதே போல் கொடுத்துடலாம். ஏன்னா இந்த பக்கத்தில் மாறிடக்கூடாது, நூல் நேரே இருக்கணும், திரும்பி வராமல் கரெக்டாக அப்படி வச்சு போடுங்க. பாருங்கள், ரெண்டுமே போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதில் நாட் போட்டுடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபினிஷிங் லுக் இப்படி தான் இருந்துச்சு. இப்போ காலியாக இருக்குது. இனி பொருள் வச்ச பிறகு காமிக்கிறேன் பாருங்கள். அதில் மேலே ஹாப்பி நியூ இயர் பென்சில் வச்சு எழுதியிருந்ததுலேயுமே அழகாக பாசி ஒட்டிட்டேன். பாருங்கள், நம்ம இதுக்கு முன்னால் ஒரு குருவி கூடு செய்ததுமே நான் இதில் தான் தொங்க போட்டு வச்சுருக்கேன். இது தொங்க போடணும் அப்படிங்கிறதுக்காகவே இது செய்தேன். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். அந்த குருவி கூ வந்து அந்த தலையை மட்டும் வெளியே போட்டு இப்படி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி இருக்குது. அதனால் அதையுமே அழகாக இருக்குது, அதில் தொங்க போட்டு வச்சுருக்கேன். நம்ம நம் வீடியோவில் என்னென்ன பொருள்லாம் செய்தோமோ அது எல்லாமே அதில் வச்சுருக்கேன். ஹாப்பி நியூ இயர் வந்து ஹாப்பி வந்து ஃபைவ் எம்எம்மில் எழுதியிருக்கேன். நியூ இயர் வந்து டூ எம்எம். அதே போல் நடுவில் பாருங்கள், அந்த ஆர்சிசி நம்ம சேனல் பேர், அது எப்படின்னா சுகர் பீடு வச்சு ஒட்டி வச்சுருக்கேன். எல்லாமே அது வந்து க்ளூ போட்டு தான் ஒட்டியிருக்கேன். பாருங்கள், அழகாக வந்திருக்கு. பார்க்குறதுக்கு அழகாக ஒரு பீரோ மாதிரி. அதில் நம்ம சின்ன சின்ன கிராஃப்ட் ஐட்டங்கள் எல்லாமே வச்சுக்கிடலாம். இப்படி ஒரு ஐடியாவில் தான் இது வரணும் அப்படிங்கிறதுக்காக செய்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு அழகான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.